வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பீகாரில் நிதிஷ்குமார் அவர்கள் இன்று பத்தாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்க உள்ளார். டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் அடங்கிய தொகுப்புகளை வழங்கும் பணியினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி எட்நூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினாறாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஆறு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வங்கக்கடலில் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சிறு வயதிலேயே தமிழை கற்றிருக்கலாம் என்று தோன்றுகிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவை கொடிசியா வளாகத்தில் தெரிவித்துள்ளார். வார இறுதி நாட்களை ஒட்டி அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. கோவை கொடிசியாவில் நடைபெறும் தென்னிந்திய இயற்கை வேளாண்மை மாநாட்டினை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். பிரதம மந்திரியின் கிசான் திட்டத்தில் இருபத்தி ஓராவது தவணையாக ஒன்பது கோடி விவசாயிகளுக்கு பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் ஊக்கத்தொகையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விடுவித்தார். சென்னை கிண்டியில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். சோளிங்கர் மலைக்கோவிலின் கார்த்திகை பெரு திருவிழாவை முன்னிட்டு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி முதல் டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை ரோப்கார் சேவை இயக்கப்படும் என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மதுரை மற்றும் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டப் பணிக்கு அனுமதியை ஒன்றிய அரசு மறுத்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. வாக்குச்சாவடி நிலை அலுவலருக்கான ஊதியம் ஆறாயிரம் ரூபாயிலிருந்து பனிரெண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிக்கான ஊக்கத்தொகை ஆயிரமிலிருந்து இரண்டாயிரமாகவும் வாக்குச்சாவடி மேற்பார்வையாளர்களுக்கான ஊதியம் பனிரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து பதினெட்டாயிரமாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான போலி ஆசிரியர்களை கணக்கு காட்டியதற்காக நூறிற்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிக்கு அண்ணா பல்கலைக்கழகம் அங்கீகாரத்தை ரத்து செய்ய முடிவு செய்துள்ளது. சென்னை ஐஐடியில் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியில் தெற்குலக நாடுகளுக்கான முதல் சர்வதேச எக்ஸ்ஆர் தொழில்நுட்பம் குறித்த கருத்தரங்கம் நடைபெறுகிறது. சென்னை மாநகராட்சியில் அடுத்த மாதம் முதல் ஒரு லட்சம் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய செஸ் அகாடமியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். வருகின்ற டிசம்பர் மூன்றாம் தேதி கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவைக்கு வருகை தந்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் சந்தித்து பேசினார்.
தூய்மை பணியாளர்களுக்கு இலவச உணவு வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். கொடைக்கானல் மலைப்பகுதியில் விளைவிக்கப்படும் அரபிக்கா வகை காஃபி பயிர்கள் வரலாறு காணாத அளவில் கிலோ ஆறுநூறு வரை விற்பனையாவதால் மலை கிராம விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். புதிதாக கட்டப்பட்டு வந்த ஒண்டர்லா பொழுதுபோக்கு பூங்காவானது வருகின்ற டிசம்பர் இரண்டாம் தேதி திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கும் ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை தொடருக்காக வங்கதேச ஜூனியர் அணி சென்னைக்கு வருகை தந்துள்ளனர். குற்றாலம் மெயின் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் பாதுகாப்பு கருதி இவ்வருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் தொண்ணூற்றி நான்கு புள்ளி ஏழு சதவீதம் எஸ்ஐஆர் படிவங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ள நிலையில் பதிமூன்று புள்ளி ஜீரோ இரண்டு சதவீதம் மட்டுமே திரும்ப பெறப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. T N P S C group two two A பணிக்கான காலி பணியிடங்கள் மேலும் அறுநூற்றி இருபத்தி ஐந்தாக அதிகரிக்கப்படும் என்று டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் புதிய பணியிடங்களுக்கு பணி நியமன ஆணைகளை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் வழங்கினார். மதுரையில் முதன்முறையாக அகில இந்திய அளவிலான சரஸ் மேளா கண்காட்சி தமுக்கம் மைதானத்தில் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் டிசம்பர் மூன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டில் மேற்கண்ட இந்த ஆறு இடங்களில் ரோப்கார் சேவை தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முடிந்து சொந்த ஊரிலிருந்து ஜனவரி பதினேழாம் தேதி சென்னை திரும்புவதற்கான டிக்கெட் முன்பதிவு தொடங்கிய சில நிமிடங்களில் அனைத்து டிக்கெட்களும் விற்று தீர்ந்தது. கட்டிடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் ரெரா மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கு அண்ணா நகரில் தொண்ணூற்றி ஏழு கோடியில் கட்டப்பட்டுள்ள புதிய அலுவலக கட்டிடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதிற்கு விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. மழைக்காலத்தில் பள்ளிகளில் தண்ணீர் தேங்கக்கூடாது என்றும் அப்படி தேங்கினால் உடனடியாக அகற்ற வேண்டும் என்றும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இன்று சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கள்ளக்குறிச்சி, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், திருவள்ளூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பராமரிப்பு பணியின் காரணமாக வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி திருவள்ளூருக்கு செல்லும் ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினான்கு கனஅடியிலிருந்து ஆறாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கனஅடியாக அதிகரித்துள்ளது. கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. சென்னையில் எஸ்ஐஆர் உதவி மையங்கள் இன்று முதல் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை செயல்படும் என்று மாநகராட்சி ஆணையர் தெரிவித்துள்ளார். துணைவேந்தர்களை தமிழ்நாடு அரசு நியமிக்கும் சட்டம் தொடர்பான வழக்கு டிசம்பர் இரண்டாம் தேதிக்கு ஒத்திவைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
எஸ்ஐஆர் கணக்கீட்டு படிவம் நிரப்புவதில் எழும் சந்தேகங்கள் குறித்து விளக்கம் அளிக்க சென்னை மாநகராட்சி உதவி மையம் அமைத்துள்ளது. நாகை மீனவர்கள் முப்பத்தி ஒரு பேரை நிபந்தனைகளுடன் விடுதலை செய்து இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நேற்று வ உ சிதம்பரனார் அவர்களின் சிலைக்கு தமிழக அரசின் சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் கார்த்திகை தீபத் திருவிழா வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. வங்கக்கடலில் வருகின்ற நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலுக்கு செல்ல பக்தர்களின் வசதிக்காக சேலம், ஈரோடு, திருப்பூர் வழியாக ஏழு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை வேளச்சேரி பரங்கிமலை இடையிலான பறக்கும் ரயில் சேவை வருகின்ற ஜனவரி முதல் தொடங்க உள்ளதாக ரயில்வே அறிவித்துள்ளது. பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து புதிய அரசு வருகின்ற இருபதாம் தேதி பதவியேற்க உள்ளது. சுதந்திர போராட்ட வீரர் பொல்லான் நினைவரங்கத்தை வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். சென்னை அண்ணா நகரில் தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் செலவில் புதிய அலுவலக கட்டடத்தை காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்திய தகுதித் தேர்வில் நேற்று நடந்த தாள் இரண்டிற்கான தேர்வில் மூன்று லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் பேர் தேர்வில் பங்கேற்றனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் திமுக இளைஞரணி சார்பில் நடைபெறும் முப்போக்கு புத்தக காட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டார். மத்திய அரசின் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழ் ஆசிரியர் பணிக்கு தகுதியானோர் விண்ணப்பிக்குமாறு சிபிஎஸ்இ அறிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.